சாவகச்சேரி பதில் வைத்திய அத்தியட்சரை கைது செய்ய முயற்சி, பொதுமக்கள் கூடியதால் குழப்ப நிலை. சாவகச்சேரி வைத்திய அத்தியட்சருக்கு எதிராக வடமாகாண வைத்தியர்கள் பணி புறக்கணிப்பு. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஆதரவு வேண்டாம் என கூறியிருந்தால் ரூபாவின் பெறுமதி வலுவிழந்திருக்கும், ஜனாதிபதி தெரிவிப்பு. மக்கள் நலனுக்காக குரல் கொடுக்கும் வைத்தியர்களுக்கு எங்கள் ஆதரவு நிச்சயம், சுகாஸ் தெரிவிப்பு. சுகாதார தொண்டர் விவகாரம், டக்ளஸ் நிரந்தர நியமனம் வழங்க நடவடிக்கை. ரணில் நாட்டை பொறுப்பேற்காவிட்டால் கென்யாவாக இலங்கை மாறியிருக்கும், மனுச நாணயக்கார. உயிரிழந்த கடற்படை அதிகாரிக்கு நட்ட ஈடு, இந்திய படகுகளை விற்க தீர்மானம். இன அழிப்புக்கும் ஆக்கிரமிப்புக்கும் உள்ளாகியுள்ள ஈழத்தமிழர்களின் குரலாக அனந்தி சசிதரன் வெளியிட்டுள்ள தகவல். சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையின் பதில் வைத்திய அத்தியட்சர் வைத்தியர் அர்ச்சுனாவுக்கு ஆதரவளித்து இன்று திங்கட்கிழமை பொதுமக்களின் போராட்டம் இடம்பெற இருந்த நிலையில் மாகாண சுகாதார சேவைகள் பணிப்பாளர் மற்றும் போலீசாரின் நடவடிக்கைகள் காரணமாக நேற்று ஞாயிற்றுக்கிழமை இரவு எட்டு மணியளவில் போராட்டம் ஆரம்பமானது. வைத்தியர் அர்ச்சுனாவுக்கான இடமாற்ற கடிதத்தை நேற்று ஞாயிற்றுக்கிழமை இரவு வேளையில் வைத்து வழங்க முற்பட்டமை மற்றும் சற்று நேரம் கழித்து மாகாண சுகாதார பணிப்பாளர் விசாரணை என்ற பெயரில் அவரை போலீஸ் நிலையத்துக்கு அழைத்து செல்ல பெரும் எண்ணிக்கையான போலீசாருடன் வந்து முற்பட்டமை ஆகியவை காரணமாக வைத்தியசாலையில் பெரும் கலவர நிலை ஏற்பட்டது. சுமார் ஐநூறு வரையான இளைஞர்கள் பொதுமக்கள் ஒன்று கூடி வைத்தியசாலை முன்றலில் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் போலீசார் குவிக்கப்பட்டு அவ்விடத்தில் பதற்ற நிலை ஏற்பட்டது. சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையின் வைத்திய அத்தியட்சர் வைத்தியர் அர்ச்சுனா மீது மாகாண சுகாதார சேவைகள் பணிப்பாளர் சமன் பத்திரன மேற்கொண்ட போலீஸ் முறைப்பாட்டின் அடிப்படையில் வைத்திய அத்தியட்சரை விசாரணைக்கு அழைத்து செல்ல போலீசார் குவிந்தமையினால் பரபரப்பு ஏற்பட்டது. மாகாண சுகாதார சேவைகள் பணிப்பாளருடன் வைத்திய அத்தியட்சர் கண்டிப்பாக நடந்து கொண்டார் என மேற்கொள்ளப்பட்ட முறைப்பாட்டின் அடிப்படையில் போலீசாரினால் இரவு வைத்திய அத்தியட்சர் அர்ச்சுனாவை விசாரணைக்கு வருமாறு வற்புறுத்தினர். இருப்பினும் வைத்தியசாலையில் வைத்தியர்கள் இல்லை என கூறி அத்தியட்சர் விசாரணைக்கு செல்ல மறுத்த போதிலும் மாகாண சுகாதார சேவைகள் பணிப்பாளர் பதில் வைத்தியர் ஒருவரை அழைத்து வந்தமையால் பொதுமக்கள் குழப்பமடைந்தனர். ஐந்து நாள்களாக வராத வைத்தியர்கள் தற்போது வைத்திய அத்தியட்சரை போலீஸ் விசாரணைக்குட்படுத்தும் முகமாக வருகை தந்திருக்கின்றார்கள் என கூறி வருகை தந்த வைத்தியருடனும் பொதுமக்கள் முரண்பட்டனர். இந்த நிலையில் இரவு உணவருந்த வைத்தியசாலைக்கு வெளியே செல்ல முற்பட்ட வைத்தியரை மறித்த பொதுமக்கள் அவரை வைத்தியசாலையை விட்டு வெளியேறக்கூடாது, தாமே உணவை கொண்டு வந்து தருகிறோம் என கூறி வைத்தியரை வைத்தியசாலைக்குள்ளேயே இருக்குமாறு வேண்டுகோள் விடுத்தனர். இரவிரவாக அங்கு பதற்ற நிலை நள்ளிரவு தாண்டியும் நீடித்தது.
அதிகாலை வரை வைத்தியசாலை முன்பாக போராட்டக்காரர்கள் கூடியுள்ளனர். வைத்திய அத்தியட்சரை வெளியேற்றி வைத்தியசாலை பிரச்சினைக்கு தீர்வு காண வேண்டும் என தெரிவித்த அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் பாராளுமன்ற உறுப்பினர் செல்வராசா கஜேந்திரனின் கருத்துக்கு எதிர்ப்பு தெரிவித்த போராட்டக்காரர்கள் அங்கு வந்திருந்த கட்சியின் ஊடக பேச்சாளர் சுகாசுக்கும் எதிர்ப்பு வெளியிட்டுள்ளனர். வடமாகாணத்தின் யாழ் மாவட்டத்தில் உள்ள சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையில் புதிதாக தற்காலிகமாக நியமிக்கப்பட்ட வைத்திய அத்தியட்சரினால் அங்கு கடமையாற்றும் வைத்தியர்களின் பாதுகாப்புக்கு ஏற்படுத்தப்பட்ட அச்சுறுத்தலுக்கு எதிராகவும் அவருடைய தாபன விதி கோவைகளுக்கு எதிரான நடைமுறைகளுக்கு எதிராகவும் அவரின் அப்பட்டமான விதிமுறை மீறல்களுக்கு எதிராக உடனடி நடவடிக்கை எடுக்க தவறியமைக்காக பாதிக்கப்பட்டுள்ள வைத்தியசாலை வைத்தியர்களுக்கு சார்பாகவும் வடமாகாணத்தில் உள்ள அனைத்து அரச வைத்தியசாலை வைத்தியர்களும் ஒருநாள் பணிப்புறக்கணிப்பை மேற்கொள்ள உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. எனவே இதன் பிரகாரம் இன்று திங்கட்கிழமை காலை எட்டு மணியிலிருந்து மறுநாள் காலை எட்டு மணி வரை வைத்தியர்கள் உயிர்காக்கும் அவசர சிகிச்சைகளில் மாத்திரம் ஈடுபடுவார்கள் என அரச வைத்திய அதிகாரிகள் சங்கம் தெரிவித்துள்ளதாக தெரிவித்துள்ள நிலையிலும் அது தொடர்பாக இதுவரை உத்தியோகபூர்வமாக இந்த தகவல்களும் கிடைக்கப்பெறவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. அரசு சேவையில் பணியாற்றும் பல துறைகளைச் சேர்ந்த தொழிற்சங்க ஊழியர்கள் இன்று மற்றும் நாளை மறுதினம் எட்டு ஒன்பது திகதிகளில் சுயயின விடுமுறை போராட்டம் ஒன்றை முன்னெடுக்க உள்ளனர். இந்த போராட்டத்தில் ஆசிரியர்கள் மற்றும் அதிபர்கள் இணைந்து கொள்ள உள்ளதாக இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் ஜோசப் ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். எனினும் பாடசாலைகள் வழமை போல் நடைபெறும் என கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஆதரவு வேண்டாம் என கூறியிருந்தால் ரூபாவின் பெறுமதி வலுவிழந்திருக்கும் என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். பாராளுமன்ற உறுப்பினர் ரோஹித அபேகுணவர்தனவின் அரசியல் பிரவேசத்துக்கு இருபத்தேழு வருட பூர்த்தியை முன்னிட்டு களுத்துறையில் ஏற்பாடு செய்யப்பட்ட நிகழ்வில் அவர் இதனை தெரிவித்துள்ளார். மொட்டு கட்சியின் ஆதரவு வேண்டாம் என கூறியிருக்கும் பட்சத்தில் இன்று என்ன நடந்திருக்கும்? ரூபாவின் பெறுமதி நானூற்று ஐம்பது ரூபாவை விடவும் அதிகரித்து வலுவிழந்திருக்கும். எரிபொருள் இல்லை, தேங்காய் எண்ணெய் கூட இருந்திருக்காது. அத்துடன் அனைத்து கட்சிகளின் கூட்டங்களுக்கும் தனக்கு இன்று செல்ல முடியும் என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். ஐக்கிய தேசிய கட்சி கூட்டத்தில் கலந்து கொள்ள முடியும், பொதுஜன பெரமுன கூட்டத்திலும் கலந்து கொள்ள முடியும். ஐக்கிய மக்கள் சக்தி உறுப்பினர்களுடனும் நேற்றிரவு நான் இருந்தேன். எனக்கு தேவை என்றால் அந்த கூட்டத்துக்கும் என்னால் செல்ல முடியும். என்னை விரட்டியடிக்க யாரும் இல்லை என தெரிவித்துள்ளார். மக்கள் நலனுக்காக குரல் கொடுக்கும் செயற்படும் வைத்தியர்களுக்கு என்றும் எங்களது ஆதரவு உண்டு என தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் ஊடக பேச்சாளர் கனகரத்னம் சுகாஸ் தெரிவித்துள்ளார். சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையில் ஏற்பட்ட பதற்ற நிலையை அடுத்து சம்பவ இடத்துக்கு சென்றபோது அவர் இதனை தெரிவித்துள்ளார். வைத்தியர்கள் கடவுளுக்கு அடுத்தவர்கள் இல்லை, கடவுளுக்கு நிகரானவர்கள். அதனால் தான் சிவனுக்கு வைத்தியநாதன் என்ற பெயர் வந்தது.
இயேசுவும் நோயாளிகள் பலரை குணப்படுத்தியதாக வேதாகமங்கள் பகிர்கின்றன. யுத்த காலத்திலும் கொரோனா யுகத்திலும் ஈழத்தின் வைத்தியர்கள் ஆற்றிய புனிதமான பணிக்கு என்றைக்கும் ஈழத்தமிழினம் நன்றி கடன் பட்டிருக்கும் என்பதில் மாற்று கருத்து இருக்க முடியாது. வேறெந்த தொழில் செய்பவர்கள் தவறிழைத்தாலும் பரிகாரங்கள் உண்டு. சட்டத்தரணி தவறிழைத்தால் மேன்முறையீடு செய்யலாம். ஆசிரியர் தவறிழைத்தால் அடுத்த தடவையாவது மாணவன் சித்தியடையலாம். ஆனால் மருத்துவர் தவறிழைத்தால் மேலுலகத்துக்கே செல்ல நேரிடும். ஒரு உயிர் ஒரு வாழ்க்கை. உங்களை தொடர்ந்து கடவுள்களாக பார்க்கவே விரும்புகின்றோம். தயவு செய்து புரிந்து கொள்வீர்கள் என நம்புகின்றோம். மக்கள் நலனுக்காக குரல் கொடுக்கும் செயற்படும் வைத்தியர்களுக்கு என்றும் எங்கள் ஆதரவு, சிரம் தாழ்த்திய நன்றிகள் என அவர் தெரிவித்துள்ளார். வைத்தியசாலைகளில் சுகாதார தொண்டர் அடிப்படையில் சிற்றூழியர்களாக பணியாற்றுபவர்களது நிரந்தர நியமனம் தொடர்பில் விரைவில் தீர்வு காணப்படும் என அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் உள்ள அமைச்சரின் அலுவலகத்தில் நேற்று இடம்பெற்ற சந்திப்பில் அவர் இதனை தெரிவித்துள்ளார். குறிப்பாக நீண்ட கால சேவை சிரேஷ்டத்துவத்தின் அடிப்படையில் வைத்தியசாலையால் உறுதிப்படுத்தப்படும் சுகாதார தொண்டர்களின் பட்டியல் உறுதிப்படுத்தப்பட்டு நியமனம் வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் என கடத்தொழில் அமைச்சர் குறிப்பிட்டார். வடக்கு மாகாணத்தைச் சேர்ந்த சுகாதார தொண்டர்கள் தமது தொழில் நிரந்தர நியமனமின்றி பல வருடங்களாக கடமையாற்றி வருகின்ற நிலையில் நிரந்தர நியமனம் தொடர்பாக அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தாவை சந்தித்து கலந்துரையாடினர். குறித்த சுகாதார தொண்டர்கள் தமது வாழ்வாதாரத்துக்கான பொருளாதார ஈட்டல்களுக்கான தொழிலாக குறித்த தொழிலை நிரந்தர நியமனம் கிடைக்கும் என்ற நம்பிக்கையுடன் பல துன்பங்களுக்கு மத்தியில் முன்னெடுத்து வருவதாகவும் நீண்ட காலமாக இவ்வாறு பணியாற்றி வந்தாலும் இதுவரை நிரந்தர நியமனம் கிடைக்காமையால் தமது வாழ்வு கேள்விக்குறியாகியுள்ளதாக சுட்டிக்காட்டி நிரந்தர நியமனத்தை விரைவுபடுத்தி தருமாறு அமைச்சரிடம் முன்வைத்துள்ளனர். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க நாட்டை பொறுப்பேற்கவில்லை என்றால் நாடாளுமன்றத்தை எரித்த கென்யாவாக இலங்கை மாறியிருக்கும் என தொழில் மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு அமைச்சர் மனுச நாணயக்கார தெரிவித்துள்ளார். ஹக்மன டேனி அபே விக்ரம விளையாட்டரங்கில் நேற்று இடம்பெற்ற ஜெகமு ஸ்ரீலங்கா நடமாடும் சேவையின் இரண்டாம் நிகழ்வான ஸ்மார்ட் யூத் கிளப்பில் கலந்து கொண்டுரையாற்றும் போது இதனை தெரிவித்துள்ளார். நாட்டை பொறுப்பேற்றுக் கொள்ள முடியாது என்று ஒரு குழு ஓடிய போது மற்ற குழு பொறுப்பேற்று நாட்டை முன்னோக்கி கொண்டு சென்றது. நாட்டு மக்கள் நம்பிக்கை வைத்து துன்பங்களை அனுபவித்து அர்ப்பணிப்புகளை செய்து சகித்துக் கொண்டனர். சுரங்க பாதையின் மூலையில் இருந்து ஒரு வெளிச்சம் தோன்றும் வரை எங்கள் மக்கள் அர்ப்பணிப்புடன் காத்திருந்தனர். இவ்வாறானதொரு நிலையில் புலம்பெயர் தொழிலாளிகளிடமும் நாட்டுக்கு டொலர்களை அனுப்ப வேண்டாம் என சிலர் வேண்டிக் கொண்டனர். இன்னும் சிலர் நாட்டை வீழ்த்தச் சொன்னார்கள். கொரியாவும் ஜப்பானும் முன்னோக்கி நகர்ந்த போது அவர்களின் முக்கிய காரணி தொழிலாளர் சக்தியாக இருந்தது. இன்று நாம் தொழிலாளர் உற்பத்தி திறன் அடிப்படையில் உலகில் மிக குறைந்த இடத்தில் இருக்கின்றோம். நவீன தொழில்நுட்பத்துடன் பயணிக்கும் திறன் அதுதான் எங்களின் திறமைசாலிகள் உள்ளனர். நவீன தொழிற்சந்தை உலகத்துக்கு ஏற்றவாறு தொழிலாளியை நாம் தயார் செய்ய விரும்பினால் நாம் அனைத்து தரப்பினரும் கல்வி முறைமையிலிருந்து நவீன உலகினுடன் ஒன்றிணைந்து பயணிக்க வேண்டும்.
இலங்கையிலும் வெளிநாடுகளிலும் உள்ள தொழிலாளர்கள் சந்தையில் ஒரு திறமை மிக்கவராக முன்னேற உங்களை நீங்கள் பலப்படுத்த வேண்டும். உங்களை பலப்படுத்த மன வலிமையும் நடைமுறை பயிற்சியும் தேவை. அதற்காக வேண்டித்தான் நாம் இந்த ஸ்மார்ட் யூத் திட்டத்தை ஆரம்பித்திருக்கின்றோம். இத்திட்டத்தின் மூலம் தொழிற்பயிற்சி பெற விரும்புவோருக்கு ஜனாதிபதி நிதியத்தினூடாக நிதியுதவி அளிக்க ஜனாதிபதி முன்வந்துள்ளார். எனவே எமது தேவைகள் என்ன என்பதுதான் நமக்கு முக்கியம். அந்த தேவைக்காக நாம் முன்வர வேண்டுமென தெரிவித்துள்ளார். இந்திய கடற்தொழிலாளர்களை கைது செய்யும் நடவடிக்கையின் போது கொல்லப்பட்ட இலங்கை கடற்படை அதிகாரியின் மரணத்துக்கு இழப்பீடு வழங்குவதற்காக பறிமுதல் செய்யப்பட்ட இந்திய இழுவை படகுகளை விற்பனை செய்வதற்கான யோசனை முன்வைக்கப்பட்டுள்ளது. அண்மையில் யாழ்ப்பாணம் நெடுந்தீவு கடற்பரப்பில் அத்துமீறி கடற்தொழிலில் ஈடுபட்ட இந்திய கடற்தொழிலாளர்களை கைது செய்யும் நடவடிக்கையின் போது குறித்த கடற்படை அதிகாரி உயிரிழந்தார். இந்த நிலையில் உயிரிழந்த கடற்படை அதிகாரியின் குடும்பத்துக்கு நட்டஈடு வழங்குவதற்கான முன்மொழிவை கடற்தொழில் அமைச்சு பரிசீலித்து வருகின்றது. ஆனால் தற்போது மேற்கொள்ளப்பட்டு வரும் ஏனைய அபிவிருத்தி முயற்சிகள் மற்றும் செலவு குறைப்பு நடவடிக்கைகளின் காரணமாக அமைச்சுக்கு ஒதுக்கப்பட்ட நிதியில் போதிய பணத்தை ஒதுக்குவதில் சிரமம் எதிர்கொள்ளப்படுகிறது. எனவே இழப்பீட்டுத் தொகையை வழங்குவதற்கு கணிசமான தொகையை திரட்டுவதற்காக கடந்த காலங்களில் பறிமுதல் செய்யப்பட்டு அரசு சொத்தாக அறிவிக்கப்பட்ட இந்திய இழுவை படகுகளை ஏலம் விடுவது குறித்து அமைச்சு பரிசீலித்து வருகிறது. இதற்காக தடுத்து வைக்கப்பட்டுள்ள இந்திய அடிமட்ட இழுவை படகுகள் பற்றிய அறிக்கைகள் வடக்கில் உள்ள கடற்தொழில் திணைக்களத்தின் மாவட்ட அலுவலகங்களில் இருந்து அமைச்சகம் கோரியுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. மதத்தை பாதுகாக்கும் பணி வெறும் வார்த்தைகளோடு மட்டும் நின்றுவிடாமல் நடைமுறையில் முன்னெடுக்கப்பட வேண்டுமென எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா தெரிவித்துள்ளார். ஐக்கிய மக்கள் சக்தியினால் முன்னெடுக்கப்பட்டு வரும் சசுண்ட அருண வேலை திட்டத்தின் கீழ் தெவினுவர உத்தபலவர்ண விகாரையின் புனரமைக்கப்பட்ட வாகல்கட திறப்பு நிகழ்வில் நேற்று கலந்து கொண்டு உரையாற்றும் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். தேசத்தையும் நாட்டையும் காக்கும் புண்ணிய பூமியாக இந்த தெவினுவர பூமியை கருதலாம். ரணசிங்க பிரேமதாசாவின் எண்ணக்கருவில் பல்வேறு காலகட்டங்களில் இந்த விகாரையில் அபிவிருத்தி பணிகள் மேற்கொள்ளப்பட்டன. அதன் பிரகாரம் இன்றும் இந்த வாகல்கட புனரமைக்கப்பட்டதாக எதிர்க்கட்சித் தலைவர் தெரிவித்தார். இந்த புனித பூமியை நாம் பாதுகாக்க வேண்டும். எதிர்கால சந்ததியினருக்காக இது பாதுகாக்கப்பட வேண்டும். தெவினுவர புனித பூமியை மையமாக கொண்டு பல அபிவிருத்தி பணிகளை முன்னெடுக்க திட்டமிடப்பட்டுள்ளது என தெரிவித்துள்ளார். இலங்கை அரசு எப்போது ஐநா உறுப்புரிமைக்குள் கொண்டு வரப்பட்டதோ அப்போதிருந்தே அமெரிக்க வெளியுறவுக் கொள்கை ஈழத்தமிழர் அரசியல் அபிலாசைகளுக்கு முரணாக செயற்பட ஆரம்பித்து விட்டது என அனந்தி சசிதரன் தெரிவித்துள்ளார். வட அமெரிக்க தமிழ்ச்சங்க பேரவை நடாத்தும் பேரவை தமிழ் விழாவில் ஈழத்தமிழர்களின் பிரதிநிதியாக கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். ஈழத்தமிழர் தேசிய விடுதலை போராட்டம் பற்றியும் அதை அமெரிக்காவின் வெளியுறவுக் கொள்கை எவ்வாறு பாதித்து வந்துள்ளது என்பது பற்றியும் அதில் குறிப்பாக அமெரிக்காவில் வாழுகின்ற தமிழர்கள் அனைவருக்கும் இது தொடர்பான அடிப்படை பொறுப்பு உள்ளது என அவர் குறிப்பிட்டுள்ளார்.